நியூஸ்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதுவும் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், இந்த நபர் மீது குண்டாஸ் வழக்கு பாய்ந்தது, குண்டாஸில் சிறையில் அடைப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆக்சுவலா குண்டாஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரிவென்டிவ் டிடெக்ஷன், முன்காவல் தடுப்பு சட்டம் தான். இந்த நபரால மக்களுக்கு ஆபத்து ஏற்படுது, இந்த நபரால சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுது அப்படின்னா அந்த நபரை வந்து பார்த்தீங்கன்னா குண்டாஸ்ல வந்து சிறையில் அடைப்பாங்க, கைதுமே பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம குண்டாஸ்ல ஒரு நபரை கைது பண்றாங்க அப்படின்னா 6 மாசம் வரைக்குமே வந்து பெயில் வந்து கிடைக்காது. அதுக்கப்புறமா அந்த வழக்கின் தன்மையை பொறுத்து, இந்த நபர் இருக்கக்கூடிய தன்மையை பொறுத்து அவருக்கு வந்து பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, அப்புறம் ஏன் இதை வந்து போடுறாங்க அப்படின்னா, ஒரு மாவட்டத்துல ஒரு இடத்துல ஒரு நபர் தொடர்ந்து ஒரு சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு, மக்களுக்கு வந்து தொந்தரவை ஏற்படுத்துறாரு, அரசை பத்தி தரக்குறைவா பேசுறாரு அப்படின்னா அவங்களால சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படலாம், மக்களுக்கு ஆபத்து ஏற்படலாம் அப்படின்னு நோக்கத்தோட காவல்துறை வந்து குண்டாஸ் வந்து வழக்கு பதிவு பண்ணுவாங்க. டைரக்டா வந்து இதை வந்து காவல்துறை வந்து போட முடியாது. ஃபர்ஸ்ட் காவல்துறை வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அதை அந்த மாவட்ட ஆட்சியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. அவர் என்ன ஆர்டர் பாஸ் பண்ணாங்களோ அதை பொறுத்து குண்டாஸ் ஆக்ட் வந்து பாயும்.